அன்பே வடிவானவன், அருளாலே நம்மை ஆள்பவன். செந்தூரானின் கருணைக் கடலில் மூழ்கியவர்களுக்கு துன்பங்கள் ஏது? ஆம், இந்த கலியுகத்தில் நம் அனைவரையும் காத்து நிற்கும் கருணைக் கடல் நம் முருகப்பெருமான். தீர்த்தகிரி என்று அழைக்கப்படும் இந்த அற்புதமான திருத்தலத்தை பற்றி இன்று நாம் காண்போம். வேலூர்-சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சத்துவாச்சாரிக்கு அருகில் அமைந்திருக்கும் இந்த மலைக்கோயில் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ஆலயம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஒரு கிணறு தோண்டும்போது முருகப்பெருமானின் திருவுருவம் கிடைத்ததால் உருவானது எனச் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் சமீபத்தில் பல அன்பர்களின் உதவியோடு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மலையின் அடிவாரம் வெங்கடபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மலையேற விரும்பும் அன்பர்களுக்காக அழகான படிக்கட்டுகளுடன் கூடிய பாதை உள்ளது. இந்த கோயிலை அடைய இருநூற்று இருபத்தி இரண்டு படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். படியேறும்போது சுமார் பத்து படிகளை கடந்ததும் வலதுபுறம் முருகப்பெருமானின் திருவடிகள் நமக்கு தரிசனம் தருகின்றன. இது நம் மனம் சிலிர்க்க வைக்கும் ஒரு காட்சி. மேலும் வாகனத்தில் செல்ல விரும்புவோருக்காக ஒரு கார் ஏறும் மலைச்சாலை வசதியும் உள்ளது. பெரிய கொடிமரமும் முருகனின் அடையாளமான வேலும் நம்மை வரவேற்கின்றன. அதன் பிறகு சில படிகள் ஏறிச் சென்றால் கருவறையை அடையலாம். கருவறைக்கு செல்லும் வழியில் இருபுறமும் இரண்டு யானைகளின் சிலைகள் உள்ளன. கோயிலின் பிரதான மண்டபத்தில் உள்ள நான்கு தூண்களிலும் கலசம் உள்ளது. கர்ப்பகிரகத்திற்கு மேலே வண்ணமயமான கஜலட்சுமி அம்மனின் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் சிறப்பு இங்கு அருள்பாலிக்கும் மூலவர் வடிவேல் சுப்பிரமணியர் தன் இரு துணைவியர் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் காட்சியளிப்பதுதான். இங்கு முருகனுக்கு நிகராக வள்ளி பிரம்மாண்டமான உயரத்தில் காட்சி தருவது தனிச்சிறப்பு. தன் துணைவிக்கு சமமான இடத்தை முருகப்பெருமான் அளித்திருப்பதை இது உணர்த்துகிறது. திருத்தணிக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமான் வள்ளியை மணந்த பின்னர் முதலில் வந்த இடம் இந்த தீர்த்தகிரிதான் என பலரும் நம்புகின்றனர். இங்கு விநாயகர், சூரியன், ஸ்ரீனிவாச பெருமாள், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, சாய்பாபா, பாம்பன் சுவாமிகள் மற்றும் நவக்கிரகம் என பல சன்னதிகள் உள்ளன.
இந்த கோயிலின் இன்னொரு முக்கிய அம்சம் மலையின் மீது புதிதாக நிறுவப்பட்டுள்ள தொன்னூற்று இரண்டு அடி உயரமான முருகப்பெருமானின் சிலை. தூரத்தில் இருந்தே இந்த பிரம்மாண்டமான சிலையை பார்க்கும் அனுபவம் நம் மனதில் ஒரு அமைதியையும் பக்தியையும் ஏற்படுத்துகிறது. இந்த கோயில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கும் புகழ்பெற்றது. இங்கு திருமணம் செய்து கொள்பவர்கள் வெகு விரைவில் குழந்தை பேறு பெற்று மீண்டும் குழந்தையுடன் வந்து முருகனை தரிசிப்பார்கள் என்பது இங்குள்ள மக்களின் ஆழமான நம்பிக்கை. இங்கு கிருத்திகை, திருக்கார்த்திகை, சஷ்டி மற்றும் வைகாசி விசாகம் போன்ற திருவிழாக்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தீர்த்தகிரி முருகன் கோயில் ஒரு காலத்தில் அமைதி நிறைந்த கிராமப்புற கோயிலாக இருந்தது. ஆனால் தற்போது அனைத்து பக்தர்களுக்கும் அருளை பொழியும் ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலமாக மாறி வருகிறது. மனதிற்கு அமைதியையும் ஆன்ம ஞானத்தையும் அருளும் இந்த திருத்தலத்தை நீங்களும் தரிசித்து முருகனின் அருளைப் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்யுங்கள். இது போன்ற மேலும் பல முருகப்பெருமான் பற்றிய ஆன்மீக தகவல்களையும் வீடியோக்களையும் காண எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் பின்பற்றவும். அதில் நாள்தோறும் முருகனின் அழகிய புகைப்படங்கள், சிறப்பான தகவல்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பகிரப்படும். இந்த அற்புதமான வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.